எவருக்கும் வணக்கம் ஓம் ஸ்ரீராக என்றாய் நமக்கு இரவு அனைவருக்கும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் அனைவரும் ராகவே வேட்டிக் கொள்கிறேன் ஓம் ஸ்ரீராகவில் இந்த மாற்றம் எங்கக்கே தெரியாது வீட்டுல பார்த்துட்டேன் சாமி மாற்றம் மாற்றம் என்று இன்னும் எதுவும் ஷாக் ஆயிடுச்சு சரி அப்புறம் ஆரம்பிச்சு போன கூட நான் போட்டு பேசல அவரே வந்தார் வீட்டுக்கு என்ன பண்ண நடக்குது அப்படின்ட்டேன் என்னம்மாரு மாற்றம் வரது எதுவும் சொல்லலையே சிரிச்சுட்டே தலையாட்டினார் தெரியம்மா அவன் கொஞ்சம் எதுவுமே அவர் சஸ்பென்ஸ் தான் சொல்லுவார் அதனால சரி அப்படின்னு கொஞ்சம் இருந்தேன் இன்னைக்கு கூப்பிட்டா ட்ரெஸ்ட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா அவரு அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்புறம் இங்கே வர சார் இங்க பேசும்போது தான் தெரிஞ்சது മാറ്റും ഉവായിരു നല്ല ഇത് സന്തോഷമാന അപ്പം സേവിയേക്കണം മറ്റ മക്കൾ സേവ എനക്ക് രണ്ടു പിടിച്ച് ആശ വിവസും

அஞ்சு பண்புதங்களும் எங்களை காக்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன் தெய்வம் தான் சாமி மனம் தெய்வம் தான் நம்மளுக்கு அவங்கள மறக்கவே கூடாது அவங்க இருந்தவங்க மேல வரும் என் குழந்தை இன்னும் தீர்க்காசோட இருந்து எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ணணும் ஆசை இந்த கொரோனா காலத்துல கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு என்ன சார்ந்த